அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. ஒவ்வொரு நாளையும் எங்களுக்கு இலவசமாக கொடுத்து காண செய்த உம்முடைய மகா பெரிய இரக்கத்திற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் உம்முடைய வல்லமை நிறைந்த கிரியைகள் வெளிப்படும்படியான அடையாளத்தை எங்களுக்கு காண்பிக்கும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. எங்கள் விசுவாசம் தணிந்து போய்விடாதபடிக்கு எங்களை பலப்படுத்தும்படியாக எங்களுக்கு முன்பாக ஒரு அடையாளத்தை காண்பியுங்கப்பா. நான் உம்மை முழுமையாக நிச்சயமாக விசுவாசிக்கும்படிக்கு என்னிலுள்ள அவ்விசுவாசத்தை நீக்கும்படியாக ஜெபிக்கிறேன். எனக்கு உதவி செய்யும். ஒவ்வொரு நாளும் நான் உம்மேல் விசுவாசத்தில் வளரும்படி எனக்கு உதவி செய்யும். எனக்கானதை ஏற்ற வேளையில் உமது சித்தத்தின்படியே தாரும். அதை பெற்றுக்கொள்ள என்னை தகுதிப்படுத்தும் அப்பா. இந்த நாளிலும் அநேக குழப்பங்களின் மத்தியில் நெருக்கப்பட்டு நிற்கிறேன். மனதில் எழும்புகிற அநேக கேள்விகளுக்கு நீர் பதில் தாரும் தகப்பனே. யோசனையில் பெரியவர் நீர் அல்லவோ? இன்றைய நாளிலும் நீர் என் சிந்தனைகள் மட்டுமல்லாமல் என்னை முற்றிலுமாக நீர் ஆளுகை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. சகலத்தையும் ஆளுகிற ராஜாவே, இந்த அடியேனை உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறேன். உம்முடைய சித்தத்தின்படியே என்னை நடத்தும். நீங்க என்னோடு கூட பேசும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. தனிமையில் எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு நிலையில் காணப்படுகிறேன். எனக்கு நீங்க துணையாக இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. நான் சந்தோஷமாக இருக்கும்போது என்னை சுற்றி இருந்த என்னுடைய உற்றார் உறவினர்கள் யாவரும் இன்று என் நெருக்கத்தின் மத்தியில், என் வேதனைகளின் மத்தியில் நான் இருக்கும்போது என்னை தனிமையில் விட்டு சென்று விட்டார்கள். என்னை ஆறுதல் படுத்தவோ என்னை தேற்றுவதற்கோ உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை தகப்பனே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னீங்களப்பா. என்னை விட்டு விலகாதிரும். நீர் ஒருவரே நிரந்தரமானவர். என்னை என்றும் விட்டு விலகாமல், என்னை தனிமையில் விடாமல், தகப்பனை போல என்னை தோளில் சுமந்து என்னை தேற்றுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலும் நான் கவலைப்பட்டோ துக்கப்பட்டோ என் நேரத்தை வீணாக்காதபடிக்கு உம்மோடு நேரம் செலவிடும் கிருபையை தாரும். என்னோடு கூட பேசும், உம்முடைய வார்த்தையினால் தேற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.